Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே கோவமாக ஈஸ்வரி வந்து ராதிகா கிட்டேயும் கோபி கிட்டேயும் சண்டை போடுறாங்க. நான் இந்த வீட்டில் உயிரோடு தானே இருக்கேன், எங்கேயாவது போயிட்டேனா இல்லை செத்து போயிட்டேனா எதுக்காக என்கிட்ட இந்த விஷயத்தை நீங்கள் மறைச்சிங்க, ஏன் மறைச்சிங்கன்னு சொல்லிட்டு கோபப்படுறாங்க. உடனே கோபி வந்து இல்லைம்மா எங்களுக்கு நேற்று தான் அந்த விஷயம் தெரியும், உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னெல்லாம் இல்லை, அப்புறம் ஏன் கோபி நீ மொத்தமாக பொண்டாட்டி தாசனாவே மாறிட்டியா, எதுக்காக இப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவப்பட்டு பேசுகிறாங்க. சரி விடுங்க, அவங்க தெரியாம பண்ணிட்டாங்க, இப்பதான் அவ உண்டாயிட்டான்னு தெரியுது இல்லை, இந்த குடும்பத்துக்கு வாரிசு பெற்று கொடுக்க போறான், இத்தனை நாளா உங்களுக்கு பேர பசங்க இருந்தாங்களே அவங்கெல்லாம் வந்து உண்மையான பேர பசங்க கிடையாது, ஏன்னா மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணது என்னுடைய பொண்ணு அப்படின்னா அவங்க ரெண்டு பேருக்கும் பிறக்க போற குழந்தை தானே இந்த குடும்பத்தோட வாரிசு, அப்ப இவங்க மூணு பேரும் கிடையாது இல்லைன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதுமே பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க எழில் செழியன் இனியா எல்லாருமே. உடனே ஈஸ்வரி என்ன நீங்க பேசிட்டு இருக்கீங்க, நீங்க பேசிட்டு இருக்கிறத புரியுதான்னு சொல்லிட்டு பேசுறாங்க. நாங்க பேசுறதெல்லாம் புரியுது, நான் சொல்றதுதான் உண்மை, இவங்கெல்லாம் வந்து உண்மையான பேர பசங்க கிடையாது, என்னுடைய பொண்ணு வயித்துல வளர குழந்தை தான் பேர பசங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டு இனியா பயங்கரமா வருத்தப்படுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.